அனைவருக்கும் வணக்கம். நான் ஓ இந்திய பெண்ணே பாரதி பேசுகின்றேன். ரொம்ப மன வேதனையாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு தான் இந்த பதிவு ஃபேஸ் டு ஃபேஸ் உங்ககிட்ட பேசணும்னு ஒரு எண்ணம். ஏன்னா இந்த அமாவாசைக்காக நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், நாளைக்கு உச்சி 12 மணியில் சாவித்திரி தேவியை நினச்சி நீங்கள் வந்து 9 டைம்ஸ் சொல்லுங்கள். ஏன்னா 9ன்றது வந்து ஒரு தீய சக்தியை அழிக்கிறதுக்கு, அதனால தான் 9 எலுமிச்சம்பழம் அந்த மாதிரிலாம் சொல்கிறது. அந்த மாதிரி அந்த செவ்வாய் கிழமைக்கு உரிய செவ்வாய் கிரகத்துக்கு உரிய அது பெயராக இருக்குது அப்படின்றதுனால தான் நான் அதை சொன்னது. ஆனால் பல நிகழ்ச்சிகள் என் லைஃப்பில் நடந்துருக்குதுன்னு சொல்லலாம். ஆனால் நான் இதை வந்து சொல்ல தெரியாத யூடியூப்லாம் வச்சுக்காத காலத்துலேருந்து மனுஷனுடைய மனங்களை, அதனுடைய கொடூரங்களை, அது பில்லி சூன்யம் வைக்கிறத விட ரொம்ப மோசமாக இருக்குதுன்றத விஷயத்தை நான் வந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஆனால் அப்போல்லாம் நான் எப்படி தோணுன்னா, இவ்வளோ பயங்கரமான எண்ணமாக இவங்களுக்கு, நம்ம இவங்களுக்கு எந்த தப்புமே பண்ணலையே, நம்ம இவங்களுக்கு எந்த அநியாயமே பண்ணலையே, ஏன் இந்த மாதிரி ஆச்சு, ஏன் இவ்வளோ அநியாயமாக, ஏன் நம்மளை இந்த கொடூரமாக இந்த லெவலுக்கு, சின்ன சின்ன விஷயம் இல்லை, வாழ்க்கையில் பெரிய விஷயங்கள்லேயே கை வைக்கிற அளவுக்கு ஏன் போகிறாங்க, ஆனால் நம்ம அதுக்கு பதிலுக்கு கூட எதுவும் பண்ணுறது இல்லையே அப்படின்னு தோணும். சில பேர் பதிலுக்கு கூட பண்ணுறாங்க, பதிலுக்கு பதிலுக்கு வாழ்க்கை ஃபுல்லாக உலகளாவிய கம்பெனிகள்லேருந்து கண்ட்ரீஸ்க்கு கண்ட்ரீஸ்க்கும் இருக்கிற சண்டைகள்லேருந்து நம்மளுக்கு ஒரு பயங்கரமான எதிரிகள் எப்போவுமே வாழ்க்கையில் யாராக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, நேருக்கு நேரே நீ வந்து உன்னை கொன்று கூட கொன்னுடுவேன் அப்படின்றது, நேருக்கு நேரே கெட்ட வார்த்தை பேசுறதுனால எப்பவுமே அவங்களால நம்மளுக்கு பெரிய ஆபத்து கிடையாது. ஆனால் எப்பவுமே நம்ம தான் இவங்களை பண்ணணும் பண்ணுறோம் இந்த மாதிரி எல்லாம் தெரியவே தெரியாமையே இருப்பாங்க கூடவே. அது நம்ம ரொம்ப நெருங்கிய உறவினராக கூட இருப்பாங்க, ரொம்ப நெருங்கிய ஒரு பந்தமாக கூட அது இருக்கும். அவங்க என்றைக்குமே நம்ம பாசமாக இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கணும், நல்லவங்க மாதிரி தான் காட்டிக்கணும். ஆனால் இவங்க வந்து நம்ம இந்த ரீச்செல்லாம் இவங்களுக்கு ஆகக்கூடாதுன்னு நினைக்கிறது உள்ளே இருப்பாங்க. மனசில் மட்டும் நினைக்கிறது இல்லாமல் சில காயின்ஸ் நகர்த்துறது, சில விஷயங்கள் நகர்த்துறது. அந்த காயின் நகர்த்தின மறுநாள் நீ சொன்னால் கூட நம்பவே நம்ப முடியாத மாதிரி இன்னொருத்தர்கிட்ட பேசி, இன்னொரு வேறு யாராவது ஒருத்தர் நம்ம கூட உறவினரோ இல்லை பெரிய போஸ்டிங்லேயோ பொசிஷன்லையோ இருக்கிறவங்க கிட்ட எதேச்சியாக பேசுகிற மாதிரி பேசி, அதாவது அவங்கக்கிட்ட போய் நீ சொன்னால் கூட இல்லை அவங்க எதிர்க்கவே நடந்தால் கூட நிச்சயமாக இவங்க அந்த தப்பு பண்ணியிருக்க மாட்டாங்க, நிச்சயமாக இவங்க போய் அதை பண்ணுவாங்களான்ற மாதிரி பதிய வச்சுக்கிட்டே இருக்கிறது. எப்போ வருஷக்கணக்காக பதிய வைக்கிறது. ஒரு சில சமயத்தில் சில பேருக்கு அதனால் மனவியாதியே வந்து மனநிலைமே பாதித்து பைத்தியமாக போயிடுறதும் உண்டு. சில சமயத்தில் அவங்க உயிரே போயிடுறதும் உண்டு. அதனால் வாழ்க்கையே சர்வநாசமாயிறதும் உண்டு. அந்த மாதிரி வந்து ஒரு படு பயங்கரமானவங்க நம்மளை சுற்றி இருப்பாங்க. இதில் ஒரு விஷயம் என்னன்னா, அந்த விஷயத்த சில பேருக்கு தான் இந்த மாதிரி தான் இவங்க பண்ணுறாங்கன்னு கண்டுபிடிச்சி ரகசியமாக சூட்சுமமாக பண்ண முடியும். சில பேருக்கு அவங்க இப்படி நம்மளை பண்ணுறாங்கன்ற விஷயமே தெரியாது. ரொம்ப காலம் கழித்து பல அநியாயங்கள் நடந்த பின்னாடி தான் அது இவங்களுக்கு புரியவே வரும்.
இதில் இன்னொரு அநியாயம் என்ன நடக்கும்னா, நமக்கு ரொம்ப பிடிச்ச நம்ம எதிரி ஒருத்தர் இருப்பாங்க. அவங்க நம்மளுக்கு ரொம்ப க்ளோஸு, நமக்காக உயிரையே கொடுக்குதுன்ற மாதிரி ஒருத்தர் நடிச்சிக்கிட்டு இருப்பாங்க. இதில் நமக்கு உண்மையிலேயே ரொம்ப நெருங்கிய ஒருத்தர் உணர்த்திட்டு இருப்பார் நம்ம உறவுகள்லையும். அது எல்லா வேர்ல்டு லெவல் கார்ப்பரேட் கம்பெனி எல்லாத்துக்கும் சொல்கிறேன் நான். அதுக்குள்ளே இப்போ நான் சொல்கிறது ஒரு சிறிய அளவில் சொல்கிறேன்ல, இதே தான் உலகளாவிய நடக்கிற எல்லா சண்டைகளும் இதுதான். ஒருத்தர் நம்ம சைடில் உண்மையிலே நம்ம மேலே வெல்விஷர் ஒருத்தர் இருப்பாங்க. அவங்க அந்த பர்சனை நான் சொல்கிறேன் பாரு, எதிரியாக இருப்பாங்க, ஆனால் நல்லவங்க மாதிரி நடிச்சிட்டு இருப்பாங்க பார்த்தீங்களா. அவங்க இந்த பர்சனை எப்பவுமே நம்பிக்கைக்குரியவங்களாக பார்த்துக்குவாங்க. நம்ம மேலே யாரெல்லாம் வெல்விஷர், உண்மையான வெல்விஷர், நமக்கு ரொம்ப க்ளோஸ் ஆனவங்க, நம்ம அவங்க சொல் பேச்சை எடுத்துக்கக்கூடியவங்க, அவங்கள மீறி நம்ம பெருசாக போக மாட்டோம், நம்மளுக்கு வயசில் மூத்தவங்க, ஆனால் உண்மையிலே நம்ம மேலே வெல்விஷர் இருக்கிறவங்க நம்ம கூட ஒருத்தர் இருப்பாங்க. அவங்கள இந்த நான் சொல்கிறேன் பாருங்க, வெளியில் மட்டும் பாசாங்கு காமிச்சிக்கிட்டு உள்ளுக்குள்ளே கொடூரமான எண்ணங்களோடு இருக்காங்க பாருங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ஒரு பர்சனை எப்பவுமே அவங்க கூட ஃப்ரெண்டு பிடிச்சி வச்சுக்குவாங்க. அவங்க ஃப்ரெண்டு பிடிச்சி வச்சுக்கிறதுனா எப்படி தெரியுங்களா? அவங்க வீட்டில் எதனா ஒரு பெரிய ஆபத்தோ, இல்லை எதனா ஒரு பெரிய அவசரத்துக்கு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போதோ, இல்லை அவங்க வீட்டினுடைய நம்பிக்கையை வளர்க்குற மாதிரி அந்த ஒட்டுமொத்த குடும்பத்தையே அவங்க வந்து ஒரு காரணத்துக்காகவே பிடிச்சி வச்சுக்குவாங்க. சரி, அவங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கு எதனா ஒரு பெரிய ஆபத்து நடந்ததுன்னா, அவங்க யாருமே உலகத்தில் யாருமே பார்க்கலன்னா அவங்க அதுக்காக கஷ்டம்லாம் பட மாட்டாங்க. அவங்க அந்த குடும்பத்து மேலே அக்கறை காட்டுறதுக்கு காரணமே நம்மளை வந்து காய் நகர்த்ததுக்காக. நம்மளே வந்து யாருக்குன்னா நம்ம போயிட்டு அவங்கக்கிட்ட அண்டி ஒரு விஷயத்த சொன்னால் கூட அவங்க நம்பக்கூடாது அப்படின்றதுக்காக தான் அவங்க பண்ணுறது. இந்த மாதிரி தான் உங்கள் வீட்டில் கூட உங்கள் இதிலெல்லாம் இருக்கும். இப்போ இந்த மாதிரி விஷயத்துக்கு தான் நான் அந்த பிரபஞ்சத்தின் நம்பரு, அந்த சாவித்திரி தேவி அமாவாசை சமயத்தில் அந்த நெருப்பு எரிச்சு போடணும் அப்படின்றதெல்லாம் இந்த மாதிரி விஷயங்களை அந்த அவங்க நடிச்சிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. அவங்க யாராவது ஒருத்தர் செத்தே போகிற பின்னாடி, இல்லை யாராவது ஒருத்தருக்கு மனநிலைமே சரியில்லாத போகிற மாதிரி ஆகிறதுக்கு முன்னாடியே காட்டி கொடுக்கும் இந்த பிரபஞ்ச நம்பர்ஸுங்களும். இந்த மாதிரி நம்ம அந்த அமாவாசை பௌர்ணமி சமயத்தில் பண்ணுறது, கிரகங்களை சம்மந்தப்படுத்தி நட்சத்திரங்களை சம்மந்தப்படுத்தி நம்ம செய்கிற இந்த பூஜைகள் மூலமாக அந்த பல தப்புங்க நடைஞ்சு அழிஞ்சு போன பின்னாடி தான் நம்மளுக்கு தெரிய வரும் பார்த்தீங்களா. அதுக்கு முன்னாடியே அது சரி பண்ணி கொடுக்கறதுக்கு அவங்கள காட்டி கொடுக்கணும், அவங்கள உலகத்துக்கு காட்டி கொடுக்கணும். நம்ம சார்பாக ஒரு ஆள் இருப்பாங்கன்னு சொல்கிற பாரு, நம்ம அவங்களும் அவங்க சொல்கிறதெல்லாம் நம்பிக்கிட்டு இருக்கு இல்லாமல் இருக்கணும்னா இப்படிப்பட்ட கடவுள்களையும் பிரபஞ்சத்தையும் நம்ம அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த நம்பர்ஸையும் இந்த சூட்சும விஷயங்களையும் பயன்படுத்தணும். நம்ம பண்ணுற பூஜைங்கெல்லாம் பண்ணுறதில்ல. அந்த 369ன்ற விஷயமா இருக்கட்டும், 911 ஆகட்டும், இது எல்லாத்தையுமே அவங்க இந்த மாதிரி ஒரு சடங்காக தான் கோத்ரேஜ் கம்பெனியில் அன்றைக்கி கூட்டி சொன்ன பாருங்க, அது கூட்டி சொன்ன விஷயங்களாக இருக்கட்டும், எல்லா பொருட்களையும் உலகளாவிய அவங்கெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா கோயிலில் பூஜை பண்ண மாட்டாங்க, தேங்காய் உடைக்க மாட்டாங்க. ஆனால் வெள்ளி சூன்யம் மாதிரி ஒரு சடங்கு தான் அந்த நம்பரு. அதை வந்து வச்சு நீ இன்னொரு கம்பெனிக்கும் இவங்களுக்கும் போட்டின்னா கூட அதுக்கு ஒரு நம்பர் அவங்க யூஸ் பண்ணுவாங்க. இன்னொரு இல்லை என்கிட்ட தான் பொருட்களை வாங்கணும்னா அதுக்கு ஒரு நம்பர் அவங்க யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி விஷயந்தான் இந்த நம்பரு. அது கூட நம்ம அமாவாசை திருஷ்டி இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்கனவே நான் பல காலமாக சொல்லிங்கிற விஷயத்துலேருந்து இது தாண்டி வேறு மாதிரி இருக்குது.
அதை புரிஞ்சுக்கின்னு இதை நீங்கள் பண்ணாதான் சில விஷயங்களை மீள முடியும். தயவு செஞ்சு கமெண்ட் செக்ஷனில் யாருன்னா வந்து சொல்லுங்களேன் எனக்கு. உண்மையிலேயே உங்கள் வீட்டில் வந்து உங்களுக்கு நல்லா இப்போ நல்லா சீரியலுங்கெல்லாம் சீரியலு சினிமாவங்கெல்லாம் 10-20 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் அப்படி கிடையாது. ஒருத்தர் தப்பு பண்ணுவார், அத்த ஒருத்தர் கண்டுபிடிப்பார், அவர் அரெஸ்ட் பண்ணுவாங்க, கடைசியில் நல்லவனா திருந்திருவாங்க. நீங்கள் எப்பவுமே பார்க்கலாம் சினிமாவங்களில், பழைய சினிமாவங்கள்லாம் பார்த்தா ஒருத்தர் தப்பு பண்ணுவார், அப்புறம் அவர் ஒருத்தர் கண்டுபிடிப்பார். அது சினிமாவினுடைய முடிவில் நான் திருந்திட்டேன்னு அவங்க வந்து யார் தப்பு பண்ணாங்களோ அவங்க திருந்திட்டேன்னு சொல்லிட்டு இனிமேல் நல்லதுன்னு சொல்லிட்டு திருந்திருவாங்க. ஆனால் புத்தி தெரிஞ்சு இப்போ தொடர்ந்து டைரக்டர்ஸாக இருக்கட்டும் எல்லா சினிமாக்கள்லையுமே அந்த ஒருத்தர் பயங்கரமான வில்லத்தனமான இருக்கிறாங்க பாருங்க, மெயின் வில்லன் இப்போ சப் வில்லன் எல்லாமே இருக்கிறாங்க பாருங்க. அவங்க யாரை அவங்களுக்கு பிடிக்காதோ அவங்க அவங்க பசங்க உயிரை கூட காப்பாற்றிருக்கட்டும், அவங்களுக்கு அவங்க கடலில் விழும்போது கூட அவங்க காப்பாற்றிருக்கட்டும். நீ என் உயிரை காப்பாற்றின ஆளாக கூட இருக்குது, நீ ரொம்ப உலகத்திலேயே நேர்மையானவனாக கூட இரு, ஆனால் எனக்கு ஒன்று பார்த்தா பிடிக்கல, அதனால் நீ அழியணும். அதான் இப்போ இருக்கிற கான்செப்ட். ரீசெண்டாக ஒரு குபேரா படத்தோட ஏதோ ஒரு இந்த விழா நடத்தினாங்க இல்லைங்களா, ஆடியோ விழாவோ இதுலையே. அப்போ தனுஷ் சொல்லியிருந்தார், ஒரு காலத்தில் தான் வளரணும் தான் முன்னேறணுன்றதுக்காக உழைக்கிறது பாடுபடுறதெல்லாம் இருந்தது. ஆனால் இப்போது அடுத்தவனை என்னெல்லாம் பண்ணி அடுத்தவனை முதல்ல கீழே இழுத்து விட்டுடலாம், நம்ம மேலே வர கதை அப்புறம் இருக்கட்டும்னு சொல்கிறாங்கன்னு சொன்னதுக்கு அவ்வளோ கைத்தட்டல் அதுக்கு எல்லாத்துக்கும். அதாவது அவங்களுடைய எண்ணம் எல்லாம் அவர்கள் வளர்ந்ததை விட மற்றவங்க மேலே தான் அதிகமாக இருக்குது. ஆனால் ஒரு காலத்து சினிமாவிலையும் சரி மனுஷ வாழ்க்கையிலையும் சரி ஒருத்தன் கெட்டவன் திருந்துற மாதிரி காட்டுவாங்க முன்னெல்லாம். அப்படி கிடையாது. நீ கெட்டவன் கெட்டவனாக தான் இருப்பான் என்றைக்குமே. நீ சுற்றி இருக்கிறவன் நீ அதை பார்த்து ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். எடுத்த உடனே நீ ஏன்டா தப்பு பண்ணேன்னு கேட்கக்கூடாது. சூட்சுமமாக தான் வெற்றி பெறணும். சூட்சுமமாக 15 காயை நகர்த்தி தான் அவங்கக்கிட்டேருந்து விலகி தான் வரணும். அவங்களுக்கு தெரியாமல் தான் உன்னை வளர்த்திக்கணும். ஆனால் நேரடியாகவே நீ அவங்கக்கிட்ட எதுவுமே பண்ண முடியாது. நேரடியாக பண்ணாவே உனக்கு அழிவு தான், அவங்க திருந்ததுக்கு வாய்ப்பே இல்லை. அப்படி தான் இப்போ எல்லா வெப் சீரிஸாக இருந்தாலும் சினிமா வந்தாலும் அதை புரிஞ்சுக்கிட்டாங்க. அது வந்து அவங்க சும்மா எடுக்கலை, புரிஞ்சுக்கிட்டு எடுக்கிறாங்க அந்த சினிமாவை. உண்மையிலே நிஜ வாழ்க்கையில் அப்படி தான் இருக்குது. அதுக்கு ஏற்கனவே நம்பர்ஸு 25 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வியூவர், அவங்க பேர் நான் மறந்துட்டேன், 25 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கியிருக்கிறாங்க. அவங்க கோத்ரேஜ், அவங்க கோத்ரேஜா இல்லை வேறு ஏதோ ஒரு பீரோ வாங்கியிருக்காங்க. அந்த பீரோவிலையும் வந்து அவங்க கூட்டுத்தொகை ஒரு சாவி தான் இருந்தது. அதுக்கு 11 சொல்லிட்டு கூட்டுத்தொகை சொன்னாங்க. 11ன்றது நல்ல நம்பர் தான். ஆனால் இந்த சடங்குகளெல்லாம் புரிஞ்சு தான் அவங்க வந்து பண்ணுறாங்க. அந்த மாதிரி தான் நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த மாதிரி புரிஞ்சு நீங்கள் நான் சொல்லி தொடர்ந்து இப்போ நான் சித்தர்கள் பேச்செல்லாம் கூட கொஞ்சம் நிறுத்திட்டு இந்த சாவித்திரி தேவியாக இருக்கட்டும், அந்த நம்பரு சி அதுக்கு கீ, அந்த பிரபஞ்சம், அந்த ஸ்டார்ஸு, அப்புறம் இது அமாவாசை வந்திருக்குதுன்னா அந்த தீய சக்தியை இது பண்ணணும், 9 டைம்ஸ் அது சொல்லணும், நெருப்பு உச்சி 12ல் வந்து நம்ம குங்கிலி அதெல்லாம் போட்டுன்னு நான் சொல்கிறேன். அது இது எப்பவுமே நான் சொல்கிற மாதிரி ஏதோ ஒன்று அமாவாசைக்கு நான் சொல்கிறதுன்னு நினச்சிக்காதீங்கன்றதுக்கு தான் இன்றைக்கி மத்தியானம் போட்ட வீடியோவுக்கு மறுபடியும் இப்போ நான் ஒரு முறை சொல்கிறேன். ரெண்டாவது, நான் சொல்கிற மாதிரி விஷயம் தானே உங்கள் வீட்டில் உங்கள் வாழ்க்கையில் நடக்குது, அது எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் சொல்கிற மாதிரி விஷயம் தானே, அதாவது உங்களுக்கு மட்டும் தெரியும் அவங்க வேணுன்ட்டே உங்களுக்கு பண்ணுறாங்கன்னு, ஆனால் உங்களால் ப்ரூஃபே கொடுக்க முடியாது. உங்களுக்கு வேண்டப்பட்ட ஒரு 4 பேர் நீங்கள் சொன்னால் கூட நம்ப மாட்டாங்க. அது உண்மை தானே. அந்த அளவுக்கு கொடூரம் இருக்குது அவங்க மைண்டில். நான் சொல்கிறேன், எனக்கு நல்லா புரியுது, எந்த தப்புமே பண்ணல அந்த பையன், நல்லா தான் படித்தான், ஏதோ பண்ணான். ஆனால் அது முதல்ல எந்த ஆத்மான்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன். ஒரு ஆத்மா இருந்தது, அந்த ஆத்மாவுக்கு ஒரு எதிர்ப்பு இருந்தது. அப்புறம் அந்த ஆத்மாவுக்கு பிறந்த ஆத்மாவங்களும் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடியே தெரியும். அதில் ஒரு ஆத்மா தான் ரொம்ப கொடூரமாக இருக்குதுன்றதை புரிஞ்சுக்கிட்டேன் அப்போவே. ஆனால் நான் அதை அன்றைக்கே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு தான் அந்த பையனை வந்து ரொம்ப என்னென்னவோ பண்ணி அவனை ஹைட் பண்ணி வச்சு கூட அந்த ஆத்மா தான் ஜெயிக்கிற மாதிரி இருக்குது இப்போ. அதாவது நான் சொன்னேன்ல, சுழு ஆத்மா உடம்புல உட்காந்துச்சேன்னா அந்த ஆத்மாவுக்கு ஒரு வெறி இருக்கும், இந்த உடம்புக்கு சம்மந்தப்பட்டவங்க ஆத்மா ஒரு வெறி இருக்கும், ரெண்டும் சேர்ந்து மிக்ஸ் ஆகும்னு. எந்த அளவுக்கு அது கொடூரமாக இருக்குதுன்றது வந்து என்னால் அப்படியே ஸ்டன் ஆகி முருகர் படத்தை பார்த்துக்கிட்டே தான் உட்காந்துட்டு இருக்கிறேன் இன்றைக்கெல்லாம் நான். அது வந்து என்னால் நல்லா புரியுது. இது சும்மா இருக்கிறவங்களுக்கெல்லாம் சொன்னால் புரியாது. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அது அவங்க ஒழுங்காக இல்லைன்னா அப்படியே ஆகிருக்கும். இவங்க அந்த சொல்கிறவங்களுடைய ஆத்மாவுடைய கொடூரம் தான் இந்த அளவுக்கு நடந்திருக்கு. ரெண்டாவது, அந்த சொல்கிறவங்களுக்கு அந்த இவங்க மேலே எந்த அன்பும் கிடையாது, எந்த பாசமும் கிடையாது என்றதுக்கு பல சாட்சிகள் என்கிட்ட இருக்குது. ஆனால் வாய் விட்டு சொல்ல முடியாது. இந்த மாதிரி விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் கூட அப்படியே குவிஞ்சு கிடக்கும். இன்னொருத்தர் கூட ஒருத்தர் இருந்தாங்க, இன்னொரு ஃப்ரெண்டு, வியூவர் ஃப்ரெண்டு கூட, அவங்க அம்மாவே அவங்களுக்கு அப்படி ஒரு எதிரியாக இருந்தாங்கன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அவங்க பேர் நான் சொல்லலை, எந்த கண்ட்ரின்னு கூட நான் சொல்லலை. அப்படி ஒரு இது சொல்லியிருக்காங்க. அதாவது சில சமயத்தில் பெத்த அப்பா அம்மாவே, இதெல்லாம் சூரியனுடைய இது, சந்திரகர்மா சூரியகர்மா அப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஆனால் என்னதான் கர்மா இருந்தால் கூட நான் சொல்கிற அந்த சுழு ஆத்மா விஷயம் ஒன்று நடக்குது, சரிங்களா? அதுக்கு தான் இந்த அமாவாசை சமயத்தில் இந்த குங்குலி அதெல்லாம் போட்டு சாவித்திரி தேவின்னு சொல்லுங்கிறதெல்லாம் சொல்கிறது. தயவு செஞ்சு கொஞ்சம் நாளைக்கு உச்சி 12 மணிக்கு நான் சொல்லுங்கள். நான் சொல்கிற மாதிரி கான்செப்டில் நீங்கள் கொஞ்சம் யோசித்து அப்படி பண்ணுங்க. அந்த நான் அந்த நெருப்பு போட்டுட்டு பிரபஞ்சத்தின் தேவி சாவித்திரி தேவியை 9 டைம்ஸ் சொல்லிவிட்டு அதை மற்றதெல்லாம் எந்த சாபம் தோஷம்லாம் போகணும். உங்களுக்கு யார் யார் மேலே டவுட் இருக்குதோ அது பேர் சொல்லி சொல்லணுன்ற விஷயத்தை தயவு செஞ்சு பண்ணுங்கன்னு சொல்கிறேன். தயவு செஞ்சு என் சேனலுக்கு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள், ஒரு அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கன்னு ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.